தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எனும் பாவேந்தரின் பெருமித சொற்களை களம் புதிது அரங்குக்கு அளித்து விருந்தினர்களையும் பார்வையாளர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். வீழ்ச்சியுற்ற தமிழகத்தில் எழுச்சி வேண்டும் எனும் புரட்சி கவியின் லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் நம் முன்னே வாழ்ந்து கொண்டிருப்பவர் எழுச்சி தமிழர். சனநாயகத்தின் பேரவாவாக இருக்கும் கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் என்பதை தன் அரசியல் இலக்காக கொண்டு இயங்குபவர் தலைவர் திருமா. தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்பதை தன் நாடாளுமன்ற செயல்பாடுகளால் இந்தியாவுக்கு உணர்த்துகிற தனிப்பெரும் தலைவர். களம் புதிது தமிழ் பேராளுமை விருது பெறவிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை களம் புதிது குழு சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். இந்நிகழ்வின் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் என் தந்தையும் கவிஞருமான கரிகாலன் அவர்கள் தன் கவிதைகளை குரலற்றவர்களின் குரலாக மாற்றியவர். அவரது ஈரத்திலும் வெப்பத்திலும் முளைவிட்டு வளர்ந்த தமிழ் மகள் நான். அவரை வரவேற்பதில் மகிழ்கிறேன். மணிமுத்தாற்றாங்கரை நாகரிகம் தோற்றுவித்த தமிழ் பாவலன், தமிழரின் உயர்வை கவிதைகளில் சிந்திக்கும் மக்கள் பாவலன், பெண்ணை பேச பெண்ணே எழு என பெருநெறி கொண்டு பெண்களை உயர்வுபடுத்தி பாடும் திரை இசை கவிஞர், எம் குடும்பத்தை ஆற்றுப்படுத்தும் மூதாய் அன்பு பெரியப்பா மக்கள் பாவலர் அறிவுமதி அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்நிகழ்வில் பங்கேற்று தலைவர் திருமா அவர்களது ஆளுமையின் பரிமாணங்களை அழகுபட விரித்துரைக்க வந்திருக்கும் கவிஞர் மனுஷ்யபுத்திரன், எழுத்தாளர் பவா செல்லத்துரை, கவிஞர் சுகிர்தராணி இம்மூவரும் தாம் இயங்கும் களங்களில் தம் முத்திரையை பதித்தவர்கள். இச்சான்றோர் பெருமக்களை களம் புதிது பெருமிதத்தோடு வரவேற்கிறது. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என அரங்கை வெப்பப்படுத்திய மையம் பறை இசை குழுவினரை அன்பு செய்கிறோம். இந்நிகழ்வை உலக தமிழரிடம் எடுத்துச் செல்லும் சுருதி ஊடக தோழமைகளுக்கு அன்பு செய்கிறோம். இந்நிகழ்வில் பங்கேற்று பதிவு செய்ய வந்திருக்கும் ஊடக தோழமைக்கும் எமது அன்பு. இந்நிகழ்வை வெற்றிகரமாக நடத்துவதில் முனைப்பு காட்டும் களம் புதிது விழா குழுவினருக்கு எம் அன்பும் வரவேற்பும் உரியது. தமிழகத்தின் 8 திசைகளில் இருந்தும் தம் தலைவர் பெருமை பெறுவதை காண வந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு வரவேற்பும் வாழ்த்துக்களும்.
அவர் ஒரு கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, தமிழர் நலன் காக்க தன் வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கும் தமிழர் தலைவர் எனும் பெருமிதத்தோடு இந்நிகழ்வில் பங்கேற்கிற தமிழ் அறிவு சமூகத்தை அன்போடு வரவேற்கிறோம். இனிதே நிகழ்வு தொடங்குகிறது. நன்றி. அடுத்து தலைமை உரை அழைக்கும். களம் புதிது ஏன் இவ்விருது நிகழ்வை ஏற்பாடு செய்தது? யாதும் ஊரே யாவரும் கேளிர் எனும் தமிழ் மரபில் வந்த களம் புதிது எதற்காக தலைவர் திருமாவை தமிழ் பேராளுமை என அடையாளம் சுட்டுகிறது? உங்களைப் போலவே எனக்கும் இதை தெரிந்து கொள்ளும் ஆசை மேவுகிறது. அரசு பணியில் இருந்தாலும் கூட அதிகாரத்தோடு சமரசம் செய்து கொள்ளாத குணம் படைத்தவர் என் தந்தை. அதுதான் ஒரு கவிஞருக்குரிய பண்பு. விளிம்பு நிலை மனிதர்களின் விடுதலைக்காக தொடர்ந்து கவிதையின் வழி இயங்குபவர். மாற்று அரசியலை, மாற்று பண்பாட்டை அரங்குகளில் தொடர்ந்து உரையாடி வருபவர். எதிர்க்கிறோம், அதனால் இருக்கிறோம் என்பதுதான் இவரது வாழ்வு நமக்கு தரும் செய்தி. கவிஞர் கரிகாலன் அவர்களை தலைமையுரை மற்றும் நோக்க உரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
மிகுந்த நிகழ்ச்சியும் வரலாற்று தொடர்ச்சியுடைய ஒரு நவம்பர் மாதத்தில் தமிழகத்தினுடைய சரித்திரத்தை ஒரு மாற்றி எழுதக்கூடிய தலைவராக நம் முன்னால் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தொல் திருமா அவர்களுக்கு தமிழ் பேராளுமை விருது வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்வில் கலந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்குகிறேன். அன்பான நண்பர்களே, ரான் போத்ரியா என்று சொல்லக்கூடிய ஒரு பிரெஞ்சு தத்துவஞானி, சிந்தனையாளர், அவருடைய ஒரு சொற்றொடரிலிருந்து நான் இந்த தலைமை உரையை ஒரு 20 நிமிடங்களுக்கு வழங்கலாம் என திட்டமிட்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் நிகழும் வரலாறு கேலி கூத்தாக மாறுகிறது. மீண்டும் மீண்டும் நிகழும் கேலி கூத்துகள் இங்கு வரலாறாக மாறுகிறது என்று கூறுகிறார் ரான் போத்ரியா அவர்கள். அன்பான நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து இந்த தமிழ் பேராளுமை விருதை ஏற்று நம்மையும் தமிழ் பெருமக்களையும் களம் புதிது இலக்கிய அமைப்பையும் பெருமைப்படுத்தி இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பிக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழர்களுடைய விடுதலைக்காக, தமிழர்களுடைய சமத்துவத்துக்காக, தமிழர்களுடைய உயர்வுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்களுக்கும், ஒரு மணிமுத்தாறு என்கின்ற நதியின் கரையில் பிறந்த ஒரு ஈரமனம் படைத்த தமிழ் பாவலர் அண்ணன் அறிவுமதி அவர்களையும், இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையே கலந்து கொண்டு அண்ணன் திருமா அவர்களை வாழ்த்தி பேச இருக்கின்ற எழுத்தாளர் பவா செல்லதுரை, எழுத்தாளர் கவிஞர் மனுஷ்யபுத்திரன், கவிஞர் சுகிர்தராணி அனைவரையும் அன்போடு களம் புதிது சார்பில் வணங்குகிறேன். நான் என்னுடைய உரையை ரான் போத்ரியாவிலிருந்து தொடங்கினேன். இந்த ரான் போத்ரியா கடந்த ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வரக்கூடிய இந்த சமூகத்தினுடைய இயங்கியலை அவதானித்திருக்கின்றார். அதாவது 20ஆம் நூற்றாண்டு தொடங்கக்கூடிய அந்த காலகட்டத்தை நாம் நவீனத்துவ காலம் என்று வழங்குகிறோம். 20ஆம் நூற்றாண்டு முடிவடைகின்ற தருணம், 21ஆம் நூற்றாண்டு அந்த மில்லினியம் ஆண்டு தொடர்கின்ற ஒரு காலம். இதை தத்துவ ஞானிகள் பின்னவீனத்துவ காலம் என்று சொல்கிறார்கள். போஸ்ட் மாடர்ன் அப்படின்னு சொல்றாங்க, போஸ்ட் மாடர்ன் ஏரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நவீனத்துவ காலத்திற்கும் பின்னவீனத்துவ காலத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த மாற்றம் அல்லது இடைவெளி அல்லது வளர்ச்சி என்னன்னா, நவீனத்துவ காலம் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை, அது ஒரு சலிப்பை மட்டுமே கொடுக்கக்கூடிய காலமாக அந்த நவீனத்துவ காலம் இருந்தது. இந்த பின்னவீனத்துவ காலம் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா அப்படின்னா, அது அந்த மாற்றங்கள், அது உருவாக்கிய மாற்றங்கள் வெறும் ஏமாற்றமாகத்தான் இருக்கிறது. இங்க மாற்றம் இருக்கிறது, ஆனால் அந்த மாற்றம் நாம் எதிர்பார்த்த அளவு ஒரு முன்னேற்றமாக அமையவில்லை. சேஞ்ச் ஃபார் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் மாற்றம் அப்படிங்கிற ஒரு அளவுலே தான் இருந்தது. அதாவது நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, இதை டிஜிட்டல் எரான்னு சொல்றோம். நாம் வாழக்கூடிய காலத்தை டிஜிட்டல் எரா அப்படின்னு சொல்றோம். இந்த டிஜிட்டல் எராவுல பொதுமக்கள் பெரும்பாலானவர்கள் ஒரு டிஜிட்டல் பழங்குடிகளாக, இதை டிஜிட்டல் ட்ரைபலிசம் சொல்றாங்க. எல்லாரும் பல்வேறு உடல்களாக இருக்கின்றார்கள், ஆனால் எல்லோரும் ஒரே மனம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள்.
இந்த பின்னவீனத்துவ காலத்தை பற்றி நான் மீண்டும் ரான் போத்ரியாவுக்கு போனோம்னா, அவர் மூன்று விதமான செயற்போலிகளை சுட்டிக்காட்டுகிறார். முதல் வகையான செயல் போலி ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஆஃப் சிமுலேஷன் அப்படின்ட்டு அவர் சொல்றார். அந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஆஃப் சிமுலேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு காந்தியினுடைய திரைப்படத்தை பார்க்கிறோம். அந்த காந்தியினுடைய திரைப்படத்தை பார்க்கும் பொழுது காந்தி போல ஒருத்தர் நடிக்கிறார், காந்தியினுடைய மனைவி போல ஒருத்தர் நடிக்கிறாங்க, உப்பு சத்தியாகிரகம் நடக்குது, ஒத்துழையாமை இயக்கம் நடக்குது. ஆனா அது அசல் இல்லை, அது வந்து ஒரு போலி. அதை தான் வந்து Jean Baudrillard first order of simulation அப்படின்னு சொல்றார். முதல் வகை செயல் போலிகள் அப்படின்னு சொல்றார். இரண்டாம் வகை செயல் போலிகள் எதுனா, இப்ப நம்ம காந்தி மாதிரியே ஒரு சிலை வச்சிருக்கிறோம். அந்த சிலையில இருக்கிறவர் காந்தி தான், ஆனா அவர் உண்மையிலே காந்தி கிடையாது. இந்த பின்னவீனத்துவ காலத்தை தேர்ட் ஆர்டர் ஆஃப் சிமுலேஷன் அப்படின்ட்டு ழான் போத்ரியா சொல்றார். அதாவது ஒரு அசலே இல்லாம போலி செய்யறது. நீங்க அவதார் படம் பார்ப்பீங்க, அந்த அவதார் படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய அந்த பாத்திரங்கள் பாத்தீங்கன்னா அது உண்மையிலே வந்து நம்ம நேர்ல பார்க்கவே முடியாது. அந்த அவதார் படம் பார்த்தவங்க, மேட்ரிக்ஸ் பார்த்தவங்க, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா இதுக்கு வெளியில அமெரிக்கா அப்படின்னு ஒரு நிஜம் உலகம் இருக்குதுன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த அமெரிக்காங்கிறதும் ஒரு அசல் இல்லை, அதுவும் ஒரு டூப்ளிகேட் தான் அப்படிங்கிறது தான் இந்த மூன்றாம் செயற்போலி காட்டுறது. நாம் இன்று அசல் தலைவர்களை அடையாளம் காணக்கூடிய நிலையில் நாம் இன்று இல்லை. இந்த உலகம் வெறும், அதாவது முதல் இரண்டு வகையிலாவது அசலை பார்த்து போலி செய்கின்ற இரண்டு விதமான போலிகள் அங்கே இருந்தன. ஆனால் இன்று போலிகளின் பெருக்கம் அதிகமாகிவிட்டது. அது அரசியல் இருக்கு. இந்த மண்ணில திப்பு சுல்தான் அப்படிங்கிற ஒரு வீரன் வாழ்ந்தான். ஆனால் அவனை பற்றி படம் எடுக்கும் போது இது ஒரு கற்பனை பாத்திரம் அப்படின்னு போட சொல்றாங்க. ஆனால் அதே தொலைக்காட்சியில், அதே திரையரங்குகளில் ராமனுடைய தொடர்ச்சியோ, ராமனுடைய நாடகமோ, ராமனுடைய திரைப்படமோ, அந்த ராமாயணம் திரைப்படமாக ஒரு தொடராக, நெடுந்தொடராக எடுக்கப்படும் பொழுது இந்த ராமன் என்பவர், சீதை என்பவர் சித்தரிக்கப்பட்ட ஒரு கற்பனை பாத்திரம் அப்படின்னு யாரும் போட சொல்றதில்லை. இங்கே அசலும் போலிகளும் குழம்பி இருக்கின்றார்கள். போலிகளை அசல் போல நம்ப வைக்கக்கூடிய ஒரு செயற்கை தொழில்நுட்ப அரசியல், AI அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
உண்மையான மனிதர்கள் படும் இன்னல்கள் மீது இங்கு யாருக்கும் கவலை இல்லை. ராமன் எங்கே பிறந்தான், அவனுடைய வாழ்விடத்தை யார் அபகரித்தார்கள்? இன்று நவம்பர் 9 இந்த ராமர் பாபர் மசூதி இடிப்பு பற்றி தீர்ப்பு வந்த தினம் இன்று. இத்தகைய தருணத்துல இல்லாத ராமனுக்காக, இல்லாத கற்பனை புராண பாத்திரங்களுக்காக போராடக்கூடிய செயற்கையான ஒரு ஏஐ பாத்திரம் போல இன்னைக்கு வந்து ஹாலிவுட்ல ஒரு நோர்வுட் அப்படிங்கிற ஒரு செயற்கை கதாநாயகியை உருவாக்கி ஒரு சினிமா தயாரிக்கக்கூடிய ஒரு நிலை இன்று உருவாகி இருக்கிறது. அந்த நோர்வுட் போல இங்க பல தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க. இத்தகைய காலகட்டத்தில் உண்மையான மனிதர்களுடைய பிரச்சனைகள் என்ன? நாம் வாழும் காலத்தில் அறிவியல் முன்னேறி இருக்கிறது, தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கிறது, மனிதர்களால் சந்திரமண்டலத்திற்கு போக முடிகிறது, மனிதர்களால் செவ்வாய் கிரகத்துக்கு போக முடிகிறது. இங்கு கண்டம் விட்டு கண்டம் தாண்டக்கூடிய ஏவுகணைகள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. ஆனாலும் மனிதர்களால் சிதம்பரம் கருவறைக்குள் நுழைய முடியவில்லை. சிதம்பரம் நடராசர் கோயிலுக்குள் அந்த கருவறைக்குள் நுழைந்து தமிழில் பாடக்கூடிய ஒரு நிலை இன்று இல்லை. பெண்களால் ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியாத ஒரு நிலை இல்லை. இத்தகைய மனிதர்களை சக மனிதர்கள் மீது, சக மனிதர்கள் குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டியிலே மலம் கலக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நாகரிகமற்ற ஒரு சூழல் இங்கே இருக்கிறது. ஒரு ஒடுக்கப்பட்ட மாணவன் நன்றாக படிக்கிறான் என்பதற்காக அவனை தாக்கக்கூடிய ஒரு மிருகத்தனமான ஒரு சமகால சூழல் இங்கே இருக்கின்றது. ஒரு பெண் இன்னொரு சாதியில் ஒருவனை திருமணம் செய்தாள் என்பதற்காக அவளையோ அல்லது அவள் காதலித்தவனையோ நடு ரோட்டில் வைத்து வெட்டக்கூடிய ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு நிலை இங்கே உருவாகி இருக்கின்றது. இவையெல்லாம் அசலான பிரச்சனைகள். இந்த அசலான பிரச்சனைகளை பேசுவதற்கு தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு தலைவர் தான் தொல் திருமா அவர்கள். செயற்கை நுண்ணறிவு பெருகி இருக்கக்கூடிய ஒரு காலம் இது. ஏஐ முன்னால் இந்த ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய இளம் தலைமுறை தங்களுடைய மனதினுடைய இறையாண்மையை அடகு வைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு நேரம் இது. தொழில்நுட்பத்திற்கு முன்னால் மனிதாபிமானம் தன்னை விட்டுக் கொடுக்கின்ற ஒரு காலத்தில் நாம் வாழ்கின்றோம். அன்பான நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் நமக்கு முன்னால் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தமிழன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பண்பாட்டு ஆளுமை எப்படி இருக்க வேண்டும் என வாழ்ந்து காட்டிருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவர் திருமாவளவன்.
அன்பான நண்பர்களே, இந்த நவம்பர் மாதத்தில் இந்த தமிழ் பேராளுமை விருதை நாங்கள் எதற்காக இந்த நவம்பர் மாதத்தை தேர்ந்தெடுத்தோம்? 2 நாட்களுக்கு முன்னால் தான் உலகையே குலுக்கிய அந்த நவம்பர் புரட்சி நடைபெற்று முடிந்த தினம் நவம்பர் 7. மத தலைவர்களிடமும் நில உடைமையாளர்களிடமும் இருந்த நிலங்களை பிடுங்கி உழவனுக்கே நிலம் சொந்தம் என்கின்ற முதல் அரசாணையில் லெனின் கையொப்பமிட்ட தினம். அந்த ஒரு மகத்தான மாதம். அதுபோலவே நவம்பர் 1 இந்தியாவில் இருக்கக்கூடிய 14 மாநிலங்கள், 6 யூனியன் பிரதேசங்கள் பிரிக்கப்பட்ட ஒரு நாள் நவம்பர் 1. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் மொழிவழி மாநிலங்களாக அறிவிக்கப்பட்ட நாள் நவம்பர் 1. ஒரு தேசியத்தை உருவாக்குவதில் ஒரு தேசிய இன உணர்ச்சியை ஏற்படுத்தி மக்களை அணிதிரட்டுவதற்கு தேவையானது அந்த தாய்மொழி. ஒரு தேசிய உணர்வை கட்டமைப்ப உதவுவது தமிழ் தாய்மொழி. நாம் அனைவரும் ஒரு நிலத்தில் வாழ்கிற நாம் அனைவரும் சொந்தம் என்கின்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய மொழி தாய்மொழி. இந்த தாய்மொழி உணர்வு நம்மை விட மிக குறைந்த ஒரு மொழி வரலாறு படைத்த கேரளாவில் இன்று அதிகமாக இருக்கின்றது. அவர்கள் இந்த நவம்பர் 1 கேரள பிறவி என்று மிக கொண்டாட்டமாக அவர்கள் கொண்டாடினார்கள். கேரளாவுக்கென்று ஒரு கொடி, அந்த மாநில கொடி அரசு நிகழ்ச்சிகளிலும் பொது மாளிகைகளிலும் பொது இடங்களிலும் அந்த கொடி ஏற்றப்பட்டு நாங்கள் மலையாளிகள் என்கின்ற ஒரு பெருமிதத்தோடு அவர்கள் கொண்டாடினார்கள். ஆனால் இன்று தமிழர்கள் சாதிகளாக பிரிந்து கிடப்பதால் அந்த தமிழர் என்கின்ற உணர்வு மங்கி போயிருக்கின்றது. இந்த தமிழ் நிலத்தை வழிநடத்தவும், இந்த தமிழ் நிலத்தை ஆற்றுப்படுத்தவும், இந்த தமிழ் நிலத்தை பண்படுத்தவும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொல் திருமாவளவன். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நான் பேசக்கூடிய அறிவுஜீவிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இப்படி பொது அறிவு சமூகம் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக அவர் திகழ்கிறார். அன்பான நண்பர்களே, நமக்கு எவ்வளவுதான் நான் முன்பு சொன்னேன், இது ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது என்றாலும் கூட இந்த சமகால வரலாற்றிலே நம்பிக்கை அளிக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கின்றன.
உலகின் மிகப்பெரிய வலதுசாரி நாடான அமெரிக்காவில் மிக முக்கியமான நகரமான நியூயார்க்கில் சமீபத்திலே மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது. அந்த மாநகராட்சி தேர்தலில் ஒரு முஸ்லீம் ஜோஹர்தான் மம்தானி என்று சொல்லக்கூடிய அந்த இந்திய வம்சாவழியினுடைய அந்த மீரா நாயர் என்று திரைப்பட இயக்குனர் ஒருவர் இருக்கின்றார். அவருடைய மகன்தான் இந்த ஜோஹர்தான் மம்தானி. அந்த மம்தானி அவர் ஒரு முஸ்லீம். தன்னுடைய முஸ்லீம் அடையாளத்தை விட்டுக் கொடுக்காமல் தான் ஒரு முஸ்லீம் தான், ஆனால் இந்த நியூயார்க் மக்களுக்கு குறைந்த செலவில் வாழ்வதற்கான வீடுகளை உருவாக்கி தருவேன் என்கின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்து இன்று அவர் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். தமிழகத்திலும் அந்த நிலை மாறும். தமிழகத்தின் முதல்வராக தமிழ் பேராளுமை திருமா ஒரு நாள் திகழ்வார். நன்றி, வணக்கம்.
தலைமையுரை தந்த கவிஞருக்கு நன்றி. இப்போது இவ்வரங்கம் ஆவலோடு காத்திருக்கும் எழுச்சி தமிழருக்கு விருது வழங்கும் நிகழ்வு.